புதிய வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க.
ஒவ்வொரு காலையும் ஒரு சைக்கிள் சுழற்சி. ஆனால் இந்த சுழற்சி ஒரு கனவுக்காக ஓடும். ஒரு சிறுவன், ஒரு தாய், ஒரு வாழ்க்கை. அவனுக்கு அப்பா இல்லை, தாய் மட்டும்தான் இருக்கிறார். அவன் பெயர் குமரன். குமரன் தன் தாயிடம் சொல்லுகின்றான், அம்மா, நாளைக்கு பள்ளிக்கு உங்களுடைய அம்மாவை கூட்டிட்டு வர சொன்னவங்க, நீங்களும் நாளைக்கு பள்ளி விழாவிற்கு என் கூட வாருங்கள் என்றான். அதற்கு தாய் சொன்னார், நீயே போ கண்ணா, வேலை இருக்கு, வேற ஒரு நாள் ஒதுக்கி வாரேன் என்றார். அடுத்த நாள் காலை குமரன் தனியாக பள்ளிக்கு செல்கின்றான். அங்கே எல்லா பிள்ளைகளும் தங்களுடைய தாய்மாரோடு இருப்பதை பார்த்து குமரன் கவலைப்படுகின்றான். குமரன் தனியாக வந்திருப்பதை பார்த்து அவனுடைய வகுப்பு ஆசிரியர், உன்னுடைய அம்மா வரவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவன் சொன்னான், அம்மா வேலைக்கு போயிருக்காங்க என்றான். தூரத்தில் பார்த்தால் அவனுடைய தாய் மெதுவாக நடந்து வருகின்றார். இதை கண்டதும் குமரன் சந்தோஷத்தில் தனது அம்மாவின் கைகளை பிடித்துக்கொண்டு, அம்மா, நீங்கள் வந்தாலே எனக்கு சந்தோஷம்தான் என்று கூறுகின்றான். தாய் தனது பள்ளி விழாவிற்கு வந்ததை எண்ணி அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றான். ஒரு ரூபாயில் வாங்கும் சோறு, அதுக்கு பின்னால் இரவில் தூங்காமல் வேலை பார்த்த ஒரு தாயின் கதை இருக்கிறது. அழகே இல்லை, ஆனா அதுதான் உண்மையான பெருமை. அம்மா என்பது உணர்வல்ல உயிர். நண்பர்களே, வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி இதை உங்கள் அம்மாவிற்கு ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.